Pushpa The Rule உலக அளவில் அட்வான்ஸ் புக்கிங் மூலிமா மட்டுமே 110 crore வரை இப்போ வசூல் பண்ணியிருக்கு. டோலிவுட் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் ரெண்டு பிக் ரெக்கார்டை இப்போ புஷ்பா பார்ட் 2 செட் பண்ணியிருக்கு. ஒன்று, நான் பாகுபலி ஸ்டாருடைய ஒரு படமை அட்வான்ஸ் சேலில் மட்டுமே முதன் முதலாக 100 crore கலெக்ஷனை ரீச் பண்ணியிருக்குன்னா அது Pushpa The Rule தான். ரெண்டாவது, ஒரே வருஷத்துலேயே டோலிவுட் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி ரெண்டு 100 crore advance booking கலெக்ஷனை ரீச் பண்ணியிருக்குன்னா அது 2024இல் தான். அந்த படங்கள் கல்கி 2898 AD and Pushpa 2. நம்ம இந்தியன் சினிமாவில் சிக்ஸ்த்து இந்தியன் மூவி 100 கோடி ப்ரீசேல் கலெக்ஷனை ரீச் பண்ணியிருக்கு. 2022க்கு அடுத்து 2024இல் தான் ரெண்டு படங்கள் 100 கோடி ப்ரீசேல் கலெக்ஷனை கொடுத்துருக்கு. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பாருங்கள். கொரோனாவுக்கு அப்புறம் பார்த்தோம்னா 2022ல் RRR, KGF 2, 2023ல் லியோ, 2024ல் கல்கி, புஷ்பா 2ன்னு எல்லா வருடங்களுமே தொடர்ந்து 100 கோடி ப்ரீசேல் கலெக்ஷனை சவுத் இந்தியன் சினிமா ரீச் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதுவரை பாகுபலி 2, RRR, KGF 2, Leo, கல்கி, புஷ்பா 2ன்னு 6 படங்கள் இந்த ரெக்கார்டை செட் பண்ணியிருக்கு. ப்ரீசேலில் 100 க்ரோரை ரீச் பண்ண படங்களோட day one box office collection பார்த்தோம்னா பாகுபலி 2 டே ஒனில் 214 crore collect பண்ணுச்சு. RRR டே ஒனில் 223 crore collect பண்ணுச்சு. KGF 2 டே ஒனில் 164 crore collect பண்ணுச்சு. லியோ டே ஒனில் 148.5 crore collect பண்ணுச்சு. கல்கி டே ஒனில் 191.5 crore collect பண்ணுச்சு. இதில் கல்கி, லியோ, RRR இந்த மூணு படங்களுடைய வசூலையுமே அஃபிஷியலாக ப்ரொடக்ஷன் கம்பெனியை அனௌன்ஸ் பண்ணது தான். புஷ்பா 2க்கு இப்போ போய்கிட்டு இருக்க ட்ரெண்டை வச்சு பார்த்தா ஓப்பனிங் டேல ஹையஸ்ட் கிராஸர் ரெக்கார்டை செட் பண்ணியிருக்க RRR வசூலையே புஷ்பா பார்ட் 2 பிரேக் பண்ணுறதுக்கான சான்சஸ் ரொம்பவே இருக்குது. நம்ம தமிழ் சினிமாவில் இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் எப்போ நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.